நீங்கள் உங்கள் கனவில் எப்போதாவது முன்னோர்களை கண்டுள்ளீர்களா? அப்படி கண்டால் ஒருபோதும் அந்த கனவை புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் இம்மாதிரியான கனவுகள் மூலம் முன்னோர்கள் சில சூழ்நிலைகளை நமக்கு தெரியப்படுத்த முயற்சிக்கிறார்கள். இப்பொழுது புரட்டாசி மாதம் நடக்கிறது. இந்த மாதத்தில் மகாலய பட்சம் நடக்கும் நேரத்தில் நமது கனவில் முன்னோர்கள் வந்தால் என்ன அர்த்தம், அது எதை உணர்த்துகிறது என்பதை இந்த பகுதியில் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, ஒருமுறை தேவரிஷி நாரதர் பகவான் கிருஷ்ணரை சந்திப்பதற்காக துவாரகா வந்திருந்தார். ஆண்டவரே, நான் உலகத்தை சுற்றி வந்தபோது காட்டேரி, பேய், பிசாசு போன்ற பல விசித்திரமான ஆத்மாக்களை பார்த்திருக்கேன். இந்த தீய சக்திகள் ஏன் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது? மனிதர்கள் ஏன் தங்கள் கனவில் தங்கள் முன்னோர்களை பார்க்கிறார்கள்? இதற்கான அர்த்தம் என்ன? இறந்தவர்கள் கனவில் தோன்றுவதால் மனிதர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதைப் போன்ற பல கேள்விகளை எழுப்புகிறார். இதைக் கேட்ட பகவான் கிருஷ்ணர், நாராயணா, இன்று நீ மனித இனம் பலன் பெறுவதும் விதமாக ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். இந்த கேள்விக்கான பதிலை ஒரு கதை மூலம் நான் சொல்கிறேன், கவனமாக கேள் என்றபடி பகவான் கிருஷ்ணர் இதற்கான விளக்கத்தை ஒரு கதையாக சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அறிகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்பொரு சமயம் மத்திய தேசத்தில் ஒரு அழகிய நகரம் இருந்தது. அங்கு தர்மன் என்ற வியாபாரி தன் நான்கு சகோதரர்களோடு வசித்து வந்தான். அவரது சகோதரர்களின் பெயர்கள் சுமன், நந்தன், விர்ச்சன் மற்றும் விப்பான் ஆகியோராவார். இந்த நான்கு பேருக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. ஆனால் அவர்கள் கூட்டு குடும்பமாக ஒன்றாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். இந்த சகோதரர்கள் மிகவும் கடின உழைப்பாளிகள். ஒற்றுமையுடன் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். கடவுளின் கிருபையால் எதற்கும் குறைவில்லை. அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். தர்மன் விவசாயம் செய்ய மற்ற மூன்று சகோதரர்கள் அந்த பொருட்களை சந்தைகளில் விற்று அதன் மூலம் கொள்ளை லாபம் சம்பாதித்து வந்தார்கள். தாங்களே விவசாயம் செய்து அந்த பொருட்களை விற்பனையும் செய்து வந்ததால் அவர்களுக்கு விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைத்தது. தர்மனின் முன்னோர்கள் தானம் செய்வதில் வல்லவர்கள். பணம் சம்பாதித்ததோடு தங்கள் பிள்ளைகளுக்கு புண்ணியத்தையும் சேர்த்து வைத்தார்கள். அவர்கள் யாகம், ஹவனம் போன்ற மத நிகழ்வுகளில் ஈடுபட்டு ஏழைகளுக்கு உதவி செய்தவர்கள். ஆனால் தருமனின் பேரில்தான் தர்மம் இருக்கிறதே தவிர அவன் மகா கஞ்சன். அவன் கஞ்சத்தனமான குணம் கொண்டவனாக இருந்தான். அவனுடைய முன்னோர்களின் சேவைகளைத் தொடராமல் தொழிலை மேற்கொண்டு லாபகரமாக நடத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தான். முன்னோர்கள் கோவில்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்தனர். ஏழைகளுக்கு உடை மற்றும் உணவு தானம் செய்து வந்தனர். ஆனால் தர்மன் இதைத் தொடரவில்லை.
அவன் சம்பாதித்த பணத்தைக் கொண்டு தர்ம காரியங்களைச் செய்யாமல் தன்னுடைய செல்வத்தை குவிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தான். தர்மனும் அவனது சகோதரர்களும் எந்தவிதமான தானமும் செய்யாததால் அவனது முன்னோர்கள் மிகுந்த வருத்தமும் கோபமும் அடைந்தனர். ஒருமுறை பித்ருபக்ஷத்தின் போது தர்மனின் முன்னோர்கள் அனைவரும் தங்கள் சந்ததிகளை தேடி வந்தனர். தங்கள் வாரிகள் தங்களுக்காக ஸ்ராத்தம் மற்றும் தர்ப்பணம் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் தர்மனும் அவரது மகன்களும் முன்னோர்களுக்காக ஸ்ராத்தம், தர்ப்பணம் அல்லது பிரசாதம் செய்து பசித்தவர்களுக்கு உணவளிக்கவில்லை. இந்த அக்கிரமத்தை பார்த்து தர்மனின் முன்னோர்கள் மிகுந்த சோகத்தில் மூழ்கினர். தங்களது மகனின் நடத்தை அவர்கள் மனதில் பல கேள்விகளை எழுப்பியது. அவனது செயலால் முன்னோர்கள் பித்ரு உலகத்தில் மகிழ்ச்சியற்ற நிலையில் இருந்தனர். தர்மன் தொடர்ந்து பணம் சம்பாதிக்கும் பேராசையில் வாழ்ந்து வந்தான். அவர் தனது முன்னோர்களுக்குரிய வழிபாட்டு முறைகளை முற்றிலும் மறந்துவிட்டார். இதனால் அவரது முன்னோர்களின் ஆன்மாக்கள் மிகுந்த அதிருப்தியுடன் இருந்தன. ஒருநாள் தர்மனின் முன்னோர்கள் தங்கள் மகன்களின் நடத்தையில் மிகவும் அதிருப்தியடைந்து அதைப் பற்றி மற்றவருடன் விவாதிக்கத் தொடங்கினர். இது நமது குடும்பத்தின் பெரிய துரதிர்ஷ்டம். எப்படி நமது சந்ததிகள் இவ்வளவு சுயநலவாதிகளாக மாறிவிட்டனர்? கண்டிப்பாக அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். அதன் பிறகு யமதர்மனிடம் இது குறித்து முறையிட்டார்கள். ஓ தர்மராஜரே, எங்கள் வாரிசுகளால் நாங்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகிறோம். அவர்கள் எங்களுக்கு ஸ்ரத்தா செய்வதில்லை, தர்மத்தையும் பின்பற்றுவதில்லை. அவர்களின் அசிங்கமான நடத்தையால் நாங்கள் பெரும் துயரத்தை அனுபவிக்கிறோம். எங்களால் முக்தியடைய முடியவில்லை. எங்கள் பிள்ளைகளை சந்தித்து அவர்களிடம் தமது கடமைகளை சொல்லி வேதங்களில் கூறிய தர்ம வழிகளை எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். சுவாமி, தயவு செய்து இதற்கு அனுமதி தர முடியுமா என்று கேட்டனர். இதைக் கேட்ட யமதர்மன், மகாத்மாக்களே, உங்கள் மகன்களை நேரடியாக சந்திக்க முடியாது. ஆனால் கனவுகள் மூலம் அவர்களுக்கு குறிப்புகள் மற்றும் சமிக்ஞைகளை வழங்க முடியும். இதன் மூலம் உங்கள் வருத்தங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்று ஆலோசனை கூறினார். முன்னோர்கள் யமதர்மனின் கருத்தை ஒப்புக்கொண்டு தங்கள் மகன்களின் கனவுகளில் தோன்றி அவர்களுக்கு தேவையான சமிக்ஞைகளை தர முடிவு செய்தார்கள். முதலில் மூத்த மகன் தர்மனின் கனவில் தோன்றி அவனுக்கு ஒரு சமிக்ஞை கொடுக்க முயன்றார்கள். ஆனால் தர்மன் கனவில் வந்த சமிக்ஞைகளை மறுநாளே மறந்துவிட்டான். அதனால் முன்னோர்களின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. அவர்கள் மிகுந்த ஏமாற்றத்தை அடைந்தனர்.
பின்னர் மற்ற மகன்களின் கனவுகளிலும் தோன்றி அவர்களுக்கும் பல்வேறு சமிக்ஞைகளை வழங்கினார்கள். ஆனால் மற்ற பிள்ளைகளும் அந்த அடையாளங்களை பின்பற்றவில்லை. அவர்களும் முன்னோர்களை புறக்கணித்தனர். இதனால் முன்னோர்கள் மிகுந்த வருத்தத்துடன் கலங்கினர். அவர்கள் கொடுத்த எந்த அறிகுறிகளும் மகன்களால் புரிந்து கொள்ளப்படவில்லை. தர்மன் பேராசையில் மூழ்கி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே ஆசையில் ஓடிக்கொண்டிருந்தான். அவனது முன்னோர்களால் கனவில் தரப்பட்ட தெய்வீக சமிக்ஞைகளின் முக்கியத்துவத்தை அவன் சரியாக கவனிக்கவில்லை. எனவே பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிட்டது. சில நாட்களிலேயே தர்மரின் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படத் தொடங்கியது. அவர் செய்த தவறுகளால் நஷ்டம் மட்டுமல்லாமல் பெரும் செலவுகளும் ஏற்பட்டன. அவன் சம்பாதித்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்தான். அவனது அனைத்தும் தொழிலும் நஷ்டமடையத் தொடங்கியது. எனவே தர்மரின் சகோதரர்களிடையேயும் சண்டைகள், வாக்குவாதங்கள் ஆரம்பமானது. முன்னோர்கள் சேர்த்த நிலங்கள் அனைத்தும் விற்பனை செய்யப்பட்டன. சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு தங்களின் சொத்துக்களை விற்று பிரிந்து சென்றுவிட்டனர். இதை பார்த்த முன்னோர்கள் மிகுந்த வேதனைக்குள்ளானார்கள். தங்களின் வாரிசுகள் சொத்துக்களையும் குடும்ப உறவுகளையும் இழந்ததை பார்த்து துயரத்தில் மூழ்கினர். முன்னோர்கள் மறுபடியும் யமதர்மனிடம் சென்று, ஓ தர்மராஜரே, எங்கள் பிள்ளைகள் எங்கள் குலப்பெருமையை நாசமாக்கிவிட்டார்கள். தாங்கள்தான் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். யமதர்மனும் முன்னோர்களின் வேதனையை உணர்ந்து, மகாத்மாக்களே, உங்களின் வலியை நான் உணர்கிறேன். நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவுகிறேன். நானே உங்கள் மகன்களைச் சந்தித்து அவர்களின் தவறுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன் என்று பித்திருக்களுக்கு உறுதியளித்தார். அதன் பிறகு எருமையில் அமர்ந்து சவாரி செய்தபடி பூலோகம் வந்தார். அவர் முதலில் தர்மனின் வீட்டுக்கு அருகே வந்து ஒரு பிச்சைக்காரனைப் போல் தான் வடிவத்தை மாற்றிக்கொண்டு, பிக்ஷம் தேஹி, வீட்டில் யாராவது இருக்கின்றீர்களா? நான் ஒரு துறவி, நெடுந்தூரம் பயணம் செய்ததால் எனக்கு மிகவும் பசிக்கிறது. தயவு செய்து சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று கெஞ்சிக் கேட்டார். அந்த நேரத்தில் தர்மனின் மனைவி சுனந்தா வீட்டிற்கு வெளியே வந்து துறவியை வரவேற்கிறார். அப்போது அந்த துறவி, தேவி, நான் மிகவும் பசியாக இருக்கிறேன், சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று பணிவோடு கேட்டார். அதற்கு சுனந்தா, சாது அவர்களே, சற்று பொறுத்திருங்கள், நான் உங்களுக்காக உணவு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி உள்ளே சென்றாள். அப்போது யமதர்மன் சுனந்தாவின் முகத்தில் சோகம் படர்ந்திருப்பதை பார்த்து, அன்பு மகளே, உன் முகத்தில் சோகம் தெரிகிறது, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். சுனந்தா மிகுந்த வருத்தத்தோடு, சாது அவர்களே, தாங்கள் சொல்வது உண்மைதான். முன்பு எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்தது. நாங்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தோம். ஆனால் யார் கண்பட்டதோ தெரியவில்லை. சகோதரர்களிடையே சண்டை வர, தொழிலில் பலத்த அடி விழ இப்போது ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம் என்று அழுதபடி பேசினார். இதைக் கேட்ட யமதர்மன், மகளே, உனது இந்த மோசமான நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? பித்ருதோஷம்தான். உன் கணவரின் முன்னோர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் உங்கள் கணவரும் அவரது சகோதரர்களும் அவர்களுக்கு முறைப்படி பிண்ட தானம் செய்யவில்லை என்று விளக்குகிறார். இதைக் கேட்ட தர்மன் ஓடிவந்து, சுவாமி, என் சகோதரர்களும் நானும் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். இப்போது கொடுமையான நோயின் காரணமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நான் செய்த தவறு என்ன என்று சற்று விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்க, யமதர்மன் இது பற்றி விரிவாக பேச ஆரம்பித்தார். உங்களுடைய முன்னோர்களை நீங்களே புண்படுத்தியிருக்கிறீர்கள். அவர்கள்தான் உங்களுக்குச் செல்வமும் அறமும் கொடுத்தனர். ஆனால் நீங்களோ அவர்களுக்குரிய தர்ப்பணத்தை கூட முறைப்படி செய்யவில்லை. அதனால் முன்னோர்கள் உங்களின் மீது கோபத்தில் உள்ளனர். இதன் காரணமாகத்தான் நீங்கள் இவ்வளவு மோசமான நிலைக்கு ஆளாகியிருக்கிறீர்கள் என்று எடுத்துரைத்தார். அதன் பிறகு அந்த சாது தர்மரிடம், முன்னோர்கள் பலமுறை கனவின் மூலம் உனக்கு காட்சி தந்திருக்கிறார்கள். ஆனால் நீயும் உனது தம்பிமார்களும் அவர்களது அறிகுறிகளை புறக்கணித்து விட்டீர்கள். இப்போது அதற்கான தண்டனைதான் அனுபவித்து வருகிறீர்கள் என்கிறார். மகாத்மா, நீங்கள் சொல்வதில் உண்மை இருப்பதைப் போல்தான் தெரிகிறது. எனக்கு முன்னோர்கள் கனவில் வந்து தரிசனம் தந்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் தந்த அறிகுறிகளை என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சாது அவர்களே, முன்னோர்கள் கனவில் வருவதை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்று கேட்டார். அதன் பிறகு சாது வடிவத்திலிருந்த யமதர்மன் முன்னோர்கள் கனவில் வருவது பற்றி பகவான் கிருஷ்ணர் கருட புராணத்தில் சொன்ன தகவலைப் பற்றி எடுத்துரைத்தார். இதை கவனமாகக் கேட்ட தருமனும் அவனது தம்பிமார்களும் சரியாக மகாளய பட்ச சமயத்தில் தங்கள் முன்னோருக்கு பிண்டதானம் செய்து தாங்கள் செய்த தவறுக்காக அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார்கள். இப்படி ஒரு வழியாக தர்மனின் பித்ருக்களுக்கு முக்தி கிடைத்தது. தர்மனும் அவனது தம்பிமார்களும் மறுபடியும் இழந்த தொழிலை நல்ல முறையில் நடத்தத் தொடங்கினர். கருட புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் கருட தேவனிடம் முன்னோர்கள் கனவில் வரும்போது எந்தெந்த மாதிரியான அறிகுறிகளை தருவார்கள் என்பது பற்றி தெளிவாக எடுத்துரைக்கிறார். அதை பற்றி இப்போது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பித்ருபட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் பித்ரு லோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக கூறப்படுகிறது. இந்த பித்ருபட்ச காலத்தில் முன்னோர்கள் கனவில் வந்தால் அதை அலட்சியப்படுத்தாமல் அதன் அர்த்தம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
சாஸ்திரங்களின்படி பித்ருகள் நமது குடும்பத்தின் பாதுகாப்பு கவசமாக கருதப்படுகிறார்கள். அவர்களின் ஆசி இல்லாமல் வாழ்க்கையில் வளமும் அமைதியும் பெற முடியாது. பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி யார் ஒருவர் பிதாக்களை மகிழ்விக்கின்றார்களோ அவர்களது வாழ்க்கையில் ஒருபோதும் வறுமையோ அல்லது துக்கமோ வராது. பித்ருக்களின் ஆசிர்வாதம் ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அவருக்கு இந்த பிறவியில் புகழ், மரியாதை, கீர்த்தி என்று அனைத்துமே கிடைக்கும். பித்ருக்களை மகிழ்விக்க தர்ப்பணம், பிண்டம், ஸ்ராத்தம் போன்றவற்றை செய்ய வேண்டும். கருட புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் பித்ருக்கள் பற்றி பல முக்கியமான தகவலை தெரிவித்துள்ளார். மரணத்திற்கு பிறகு நல்லொழுக்கம் இருக்கும் ஆண் மக்கள் சொர்க்கத்திற்கு செல்கின்றன. பாவ ஆத்மாக்கள் நரகத்திற்குச் செல்கின்றன. ஆனால் சில ஆத்மாக்கள் பிரேத யோனியில் சிக்கிக் கொள்கிறது. குறிப்பாக தற்செயலான மரணம், விபத்து, தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாக்கள், அகால மரணமடையும் ஆத்மாக்களுக்கு சொர்க்கத்திலோ நரகத்திலோ இடம் கிடைக்காது. இவர்கள் பிரேத யோனியில் சிக்கிக் கொள்வார்கள். இந்த ஆத்மாக்கள் தங்கள் குடும்பங்களை, வம்சத்தை துன்பப்படுகின்ற. இவர்கள் மன நிம்மதி இல்லாமல் அலைந்து திரிகின்றனர். இவர்களுக்கு பித்ரு சாந்தி போன்ற சடங்குகளை செய்வதன் மூலமாக மன அமைதி கிடைக்கும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். மகாளய பட்ச அமாவாசை திதியில் இறந்த முன்னோர்கள் அனைவருக்கும் தர்ப்பணம், பிண்டம், ஸ்ராத்தம் போன்றவை செய்யும்போது இந்த ஆத்மாக்களுக்கு பிரேத யோனியிலிருந்து முக்தி கிடைக்கும். கருடா புராணத்தின்படி பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் மற்றும் சடங்குகளை செய்யாத வீடுகளில் தாங்கள் நிம்மதியின்றி அழைவதை காட்டுவதற்காக துன்பங்களை அனுபவிப்பார்கள். முறைப்படி பித்ரு தர்ப்பணம் செய்யாத வீடுகளில் பல வகையான நெருக்கடிகள் மற்றும் பிரச்சினைகள் நடக்கும். குறிப்பாக அவர்களின் ஆவிகள் வீட்டில் வலிமையுடன் அமர்ந்து பிரேதாத்மாவாக குடும்பத்தினரை துன்புறுத்துவார்கள். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி மகாலய பட்ச சமயத்தில் நம் முன்னோர்கள் ஒரு சில அறிகுறிகளை கனவின் மூலம் நமக்கு உணர்த்துவார்கள். இது மிகவும் முக்கியமான அறிகுறி. ஏனெனில் இது போன்ற கனவுகள் அவர்களின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா அல்லது கோபமாக இருக்கிறார்களா என்பதை உணர்த்துகிறது. எனவே இது போன்ற கனவுகளை ஒருபோதும் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த அறிகுறிகளை கவனமாக பார்த்து பித்ருக்களின் தேவைகளை புரிந்து கொள்ளலாம். அதற்கு தகுந்தபடி பித்ரு சடங்குகளை செய்யும்போது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை நம்மால் பெற முடியும். முதலாவது அறிகுறி பசி மற்றும் தாகம். ஒருவர் தனது மூதாதையர்களை பசி மற்றும் தாகத்துடன் கனவில் பார்த்தால் பித்ருக்கள் இப்போது பிரேத யோனியில் சிக்கிக் கொண்டதை உணர்த்துகிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், பின்றதானம் போன்றவற்றை முறைப்படி செய்யாத காரணத்தால்தான் அவர்கள் உங்கள் கனவில் வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை எச்சரிக்கை செய்கிறார்கள். இது போன்ற சடங்குகளை நீங்கள் செய்யாதவரை அவர்களுக்கு முக்தி கிடைக்காது. எனவே கனவின் மூலமாக தங்கள் கஷ்டங்களை உங்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள்.
பித்ருக்கள் கனவுகளில் சங்கிலிகளில் கட்டப்பட்டு தோன்றினால் இது அவர்களின் நிலை குறித்து ஒரு முக்கியமான அறிகுறியாக கருதப்படுகிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு முறைகளை முறைப்படி செய்யவில்லை என்பதை இந்த கனவுகள் உணர்த்துகிறது. பித்ருக்களுக்கு தேவையான பூஜைகள், தர்ப்பணம் மற்றும் பிற தர்ம செயல்களை செய்யாதபோது அவர்கள் மகிழ்ச்சியற்ற நிலையில் இருப்பார்கள். பித்ருக்கள் உங்கள் கனவுகளில் கிழிந்த அழுக்கு ஆடைகளோடு தோன்றினால் அவர்கள் மிகவும் துன்பப்படுகிறார்கள் என்பதற்கான முக்கிய அறிகுறி என்று பகவான் கிருஷ்ணர் கருடதேவனிடம் விளக்கியிருக்கிறார். பித்திருக்கள் முக்தி அடைய தடையாக இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது. இதுபோன்ற கனவுகள் வரும்போது உடனடியாக பிண்டதானம் மற்றும் தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். உங்கள் இறந்த மூதாதையர்கள் உங்களிடமிருந்து ஏதாவது கேட்பதைக் கண்டால் அவர்களது ஆசை இன்னும் நிறைவேறவில்லை என்பதற்கான அறிகுறியாகும். இதுபோன்ற கனவுகள் வரும்போது மூதாதையர் எந்த பொருளை கேட்கிறார் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பித்திருக்கள் கனவில் நம்மிடம் கேட்கும் பொருளை தானம் செய்வது உண்மையில் நல்ல பலன்களை தரும். நம் முன்னோர்களின் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றும் போது அவர்களது ஆத்மாவிற்கு மூர்த்தி கிடைக்கிறது. இறந்த மூதாதையர் அந்த நபரின் தலையில் கையை திருப்புவதைக் கண்டால் அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இதன் பொருள் மூதாதையர் அந்த நபரின் செயலால் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார், அவரை ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம். இத்தகைய கனவுகள் ஒரு நபரின் வாழ்க்கையில் ஏதேனும் நல்லது நடக்கப் போகிறது என்பதையும் மூதாதையர்களின் பாதுகாப்பு எப்போதும் அவருடன் இருப்பதையும் உணர்த்துகிறது. பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி மகாலய பக்ஷத்தின் போது உங்கள் முன்னோர்கள் உங்கள் கனவில் வந்து உங்களை நோக்கி கைகளை நீட்டினால் அத்தகைய கனவு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த கனவு அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புகிறார்கள் என்பதாகும். முன்னோர்களின் அருளால் உங்கள் பிரச்சனைகளில் இருந்து விரைவில் விடுபடுவீர்கள் என்பதை குறிக்கிறது. இதுபோன்ற கனவுகள் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றன. ஏனெனில் பித்ருக்கள் உங்களுடன் இருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் அமைதியையும் நலனையும் தருவார்கள் என்பதை குறிக்கிறது. உங்கள் கனவில் உங்கள் முன்னோர்கள் உங்களுடன் பேசுவதைக் கண்டால் அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இந்த கனவை பார்ப்பது எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய வெற்றியை பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் கனவில் தலைக்கு அருகே உங்கள் முன்னோர்கள் நிற்பதைக் கண்டால் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் விரைவில் முடிவுக்கு வரும் என்று அர்த்தம். பகவான் கிருஷ்ணன் கூற்றுப்படி உங்கள் கனவில் உங்களின் மூதாதையர் சில நொடிகளில் வந்து மறைந்துவிட்டால் நீங்கள் சில பிரச்சனைகளில் சிக்கவிருப்பதை குறிக்கிறது. எனவே அதை எதிர்த்துப் போராட உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அது அறிவுறுத்துகிறது.
இதுபோன்ற கனவுகள் உங்களுக்கு வரும்போது தாமதிக்காமல் பித்ருக்களுக்கு பிண்டதானம் செய்ய வேண்டும். சடங்குகள் சரியான முறையில் செய்யப்பட்டால் மூதாதையர்கள் மகிழ்ச்சியடைந்து தங்கள் குடும்பத்தினருக்கு ஆசீர்வாதங்களையும் நலன்களையும் வழங்குவார்கள். முன்னோர்கள் அழுவதை கனவில் காண்பது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. இந்த கனவு நீங்கள் விரைவில் சில பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை குறிக்கிறது. அந்த நெருக்கடியைக் கண்டு உங்கள் மூதாதையர் வருத்தப்படுகிறார். இது போன்ற கனவுகள் வரும்போது நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடவுள் பக்தியில் மனம் வைக்க வேண்டும். பித்திருக்கள் கனவில் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியுடன் இருப்பது மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இத்தகைய கனவுகள் உங்கள் பிதாக்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்பதற்கான அடையாளமாகும். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழுமையை குறிக்கிறது. உங்கள் முன்னோர்கள் கோபமாக இருந்தால் மகாலய அமாவாசை அன்று நீராடிவிட்டு உங்கள் முன்னோர்களுக்கு தண்ணீர், வெள்ளைப் பூக்கள் மற்றும் கருப்பு எள்ளினால் செய்யப்பட்ட உணவை கொண்டு தர்ப்பணம் செய்யுங்கள். இதனால் உங்களின் முன்னோர்கள் திருப்தியடைந்து ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி அன்றைய தினம் தர்ப்பணம் செய்யவில்லை என்றால் அது முன்னோர்களை சென்றடையாது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் முன்னோர்கள் திருப்தியற்றவர்களாகவும் கோபமாகவும் இருப்பார்களாம். பித்ருதோஷத்திலிருந்து விடுதலை பெற மகாலய அமாவாசை தினத்தில் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வதன் மூலம் முன்னோர்கள் திருப்தி அடைந்து ஆசி வழங்குவார்கள். அவர்களின் மகிழ்ச்சி உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கருட புராணத்தின்படி அமாவாசை நாளில் முன்னோர்களை மகிழ்விக்க அவர்களின் பேரில் பசுவை தானம் செய்யலாம். பசுவை தானம் செய்வதன் மூலம் முன்னோர்கள் வைதரணி நதியை கடக்கிறார்கள். அவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுகிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று கீழே எழுதுங்கள்.